அனைவருக்கும் வணக்கம். சட்டவிரோத கல்குவாரிகளை தமிழக அரசு இழுத்து மூடு. ArapporIyakkam ஒருங்கிணைத்த பொது விசாரணையில் மனித உரிமை போராளி வழக்கறிஞர் P U C L தேசிய பொதுச் செயலாளர் அருமை தோழர் சுரேஷ் அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய சமூக விரோத கும்பலை கைது செய் என்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் மாநில குழு உறுப்பினர் அருமை தோழர் கே ஜி பாஸ்கரன் அவர்களே, இந்த நிகழ்விலே தொடக்க உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மக்கள் கண்காணிப்பகத்தின் நிறுவனர் மனித உரிமை போராளி அருமை அண்ணன் ஹென்றி திபேன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சட்டவிரோத கல்குவாரிகளை தமிழக அரசு இழுத்து மூடு, அருமை தோழர் சுரேஷ் அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய சமூக விரோத கும்பல், சட்டவிரோத கும்பல் மீது நடவடிக்கை எடு என்கின்ற முழக்கத்தோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர் முகிலன் உள்பட பல்வேறு இயக்க தலைவர்கள், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கத்தை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். மக்கள்கண்காணிப்பகம் என்கின்ற அமைப்பும் P U C L என்கின்ற அமைப்பும் அறப்போர் இயக்கமும் தமிழ்நாட்டில் இல்லை என்றால் தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்காது. தமிழ்நாடு யாருடைய கட்டுப்பாட்டிலும் சட்டத்தின் கட்டுப்பாட்டிலும் இயங்காது. ஆகவே ஆளுகின்ற ஆட்சியாளர்களை ஒழுங்குபடுத்த வேண்டும். சட்டத்தை முறையாக சட்டமாகவே கடைபிடிக்க வேண்டும்.
சட்டத்தின்படி அனைவரின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க வேண்டும். இயற்கை கனிம வளங்களை பாதுகாப்பாக அடுத்தடுத்த தலைமுறைக்கு கையளிக்க வேண்டும் என்கின்ற மாந்தநேய ஜனநாயக பார்வையோடு போராடக்கூடிய அமைப்பு தான் ArapporIyakkam, P U C L நிறுவனம், மக்கள்கண்காணிப்பகம். ஆக அப்படிப்பட்ட உயர்ந்த நோக்கத்தோடு மக்களை நேசிக்கக்கூடியவர்கள், இந்த நாட்டை நேசிக்கக்கூடியவர்கள், இயற்கையை பாதுகாக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள் சார்பில் இந்த கூட்டம் இங்கே அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றது. அறப்போர் இயக்கத்தின் சார்பில் நடத்தப்பட்ட அந்த மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் மக்கள் என்ன கருத்தை சொல்கின்றார்களோ அந்த கருத்தை அரசுக்கு எடுத்துரைப்பதற்காகத்தான் அந்த கூட்டம் நடத்தப்பட்டது. ஆனால் அந்த கூட்டத்தில் வழக்கறிஞர்கள் என்ற போர்வையில் ரவுடிகள் உள்ளே புகுந்து அருமை தோழர் சுரேஷ் அவர்களை தாக்கி இருக்கின்றார்கள். சுரேஷ் அவர்களுடைய வரலாறு அவர்களுக்கு தெரியாது. அவர் நீதிமன்றத்தில் எத்தகைய வழக்குகளை தொடுக்கின்றார், அதில் தொடுத்து வெற்றியும் பெற்றிருக்கின்றார். தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட ஏராளமான தமிழ்நாட்டையும் புதுச்சேரி ஆளுகின்ற மாநில அரசுகள் எத்தகைய மாற்றங்களை நடைமுறைப்படுத்தி இருக்கிறது என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. அருமை தோழர் சுரேஷ் அவருடைய வரலாறு என்பது. இயற்கை கனிம வளங்களை பாதுகாப்பது நமது ஒவ்வொருடைய கடமை. ஆனால் இந்தியாவில் தான் தொடர்ந்து அது பன்னெடுங்காலமாக ஆட்சியாளர்களால் திருடப்படுகிறது. தனி மனிதன் இயற்கைக்கு குந்தகம் விளைவித்தால், கனிம வளங்களை கொள்ளையடித்தால் ஆட்சியாளர்கள் அதை கட்டுப்படுத்தி சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கின்றார்கள். அயல் நாடுகளில் கனிம வளங்களை எவரேனும் கொள்ளையடித்தால் மரண தண்டனை கொடுக்கக்கூடிய அளவிலே அங்கே கடுமையான சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. ஆனால் இங்கே ஆளுகின்ற ஆட்சியாளர்களே கனிம வளங்களை சுரண்டுகின்ற போக்கு வெட்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆளுகின்ற திமுக அரசோடு நாங்கள் கூட்டணியில இடம்பெற்றாலும் நாட்டில் நடக்கின்ற சாதியவாத ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக, மதவாத ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக அல்லது மனித உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற உயரிய எண்ணங்களுக்கு ஆதரவாக போராடக்கூடிய இது போன்ற இயக்கங்களோடு தான் நாங்கள் பயணிக்கின்றோம், பயணிப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகின்றேன். இப்படி ஒரு கூட்டம் நெல்லையிலே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது.
அண்ணன் ஹென்றி டிபேன் அந்த நிகழ்ச்சியில தொடக்க உரையாற்றுகின்றார் என்று தலைவர் எழுச்சி தமிழரிடம் கேட்கின்ற போது உடனடியாக அந்த ஆர்ப்பாட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள் என்று என்னை வழி அனுப்பி வைத்தார். ஏனென்றால் இது மக்களுக்கான போராட்டம், ஒரு இயக்கத்திற்கான போராட்டம் அல்ல. நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்காக, அடுத்தடுத்த தலைமுறைகளுக்காக இயற்கையான கனிம வளங்களை பாதுகாப்பாக பாதுகாத்து அவர்களுக்கு கையளிக்க வேண்டிய அந்த பொறுப்பும் கடமையும் இன்றைக்கு நமக்கு இருக்கிறது என்கின்ற காரணத்தினால்தான், தொலைநோக்கு பார்வை இருக்கின்ற என்கின்ற காரணத்தினால்தான் இத்தகைய ஆர்ப்பாட்டத்திலும் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். அருமை தோழர்களே, இந்த இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் ஏராளமான படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கரூரில் ஜெகநாதன் என்பவர் படுகொலை செய்யப்பட்டார். புதுக்கோட்டையில் ஜெகபர் அலி என்பவர் மணல் கொள்ளையை கொள்ளைக்கு எதிராக போராடிய போது அவர் படுகொலை செய்யப்பட்டார். லாரியை ஏற்றி படுகொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தாசில்தார் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். காவல்துறையை சேர்ந்தவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். விஓ படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த அளவிற்கு இந்த கல்குவாரியிலும் மணல் குவாரியிலும் கோடிக்கணக்கில் பணம் புழங்குகின்ற காரணத்தினால் முழுக்க முழுக்க அடியாட்களை வைத்துக் கொண்டு, மாஃபியாக்களை வைத்துக் கொண்டு அந்த தொழிலை செய்து வருகின்றார்கள். சட்டத்திற்கு புறம்பாக அந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே இருக்கக்கூடிய அறப்போர் இயக்கமும் P U C L அமைப்பும் அல்லது மக்கள் கண்காணிப்பகமும் அல்லது பல்வேறு இயக்கங்கள் வைக்கின்ற கோரிக்கை என்னவென்றால், கல்குவாரி சட்டத்திற்கு புறம்பாக இயங்கக்கூடிய கல்குவாரியை தான் மூட சொல்லுகின்றார்கள். கல்குவாரிக்கோ மணல் குவாரிக்கோ அரசு அனுமதி அளிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் தான், ஒரு குறிப்பிட்ட அடியின் ஆழத்திற்குள் தான் நீங்கள் கல்குவாரி வெட்டி எடுக்கப்பட வேண்டும். அதே போன்று மணலையும் அப்படிதான் ஒரு குறிப்பிட்ட ஆழத்திற்குள், ஒரு குறிப்பிட்ட அகல நீளத்திற்குள், ஒரு குறிப்பிட்ட எடையளவு தான் மணலை எடுக்க வேண்டும் என்று அந்த சட்டத்திட்டங்களில், கனிம வள சட்டத்திட்டங்களில் இருக்கிறது. ஆனால் அதை யாரும் கடைபிடிப்பதில்லை. வருவாய்த்துறை அதை கண்காணிப்பதில்லை, காவல்துறை கண்காணிப்பதில்லை, இன்னும் ஏனைய கனிம வளத்துறை தமிழ்நாட்டில் இயங்கி வருகிற அந்த துறையும் அதை கண்காணிப்பதில் நடவடிக்கை எடுப்பதில்லை. இது போன்ற சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை போராளிகள் போராடினால் தாக்கப்படுகின்ற அந்த கொடூரம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுக்கும். இது ஆட்சியாளர்களுக்கு அழகல்ல. மனித உரிமை போராளிகளை ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் பகைத்துக் கொண்டால் அது மிகப்பெரிய ஒரு சிக்கலை கொண்டு போய் சேர்த்து விடும். ஏனென்றால் சட்டம் தெரிந்தவர்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து ஆட்சியாளர்களுக்கு எதிராக வழக்காடி அதை அம்பலப்படுத்தினால் இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் பார்த்து கொண்டு சும்மா கடந்து போய்விட மாட்டார்கள். கண்டிப்பாக அதை அம்பலப்படுத்துவார்கள். தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாதங்கள் தான் இருக்கிறது. ஆகவே இந்த பிரச்சனையை சட்டப்படி தமிழக அரசு கையாண்டால் இந்த போராட்டம் தொடர்வதற்கு வாய்ப்பில்லை. கனிம வள கொள்ளையர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படும். தோழர் PUCL தோழர் சுரேஷ் தாக்கப்பட்டதற்காக அந்த குண்டர்களை, ரவுடிகளை உடனடியாக குண்டர் தடுப்பு சட்டத்தில் தமிழக அரசு சிறைப்படுத்த வேண்டும். அதுதான் இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம். மனித உரிமைக்காக, இயற்கை வளங்களுக்காக போராடக்கூடிய போராளிகளை, அமைப்புகளை ஒடுக்க வேண்டும் என்று யார் நினைத்தாலும் மக்கள் திரளை திரட்டி போராடி ஜனநாயகத்தின் அடிப்படையில் அதற்கு ஒரு தீர்வை எட்டுவோம் என்ப என்கின்ற கருத்தை இந்த நேரத்தில் வலியுறுத்தி, இத்தகைய போராட்டங்களோடு எப்போதும் விடுதலை சிறுத்தைகள் மனித உரிமை போராளிகளோடு கைகோர்த்து களத்தில் நிற்போம் என்கின்ற கருத்தை இந்த நேரத்தில் வலியுறுத்தி, தமிழக அரசே, காவல்துறையே, அருமை தோழர் PUCL வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களை தாக்கிய குண்டர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்த வேண்டும். கனிம வள கொள்ளையை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். சட்டத்திற்கு புறம்பாக இயங்குகின்ற கல்குவாரிகளை இழுத்து மூட வேண்டும் என்று இந்த கோரிக்கையை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.